குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்று பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 17ஆம் தேதி 30/3/2024 சனிக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனையும் பார்த்தலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான பஞ்சாங்க நிலை, இன்றைய கோச்சார நிலை, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு. சனி பகவானை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். லக்னத்தில் சனி இருந்தால் என்ன அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரவு 10:03 வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி இரவு 9:14 வரை. இன்றைய கரணம் கௌளவகரணம் காலை 8:51 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சித்தி நாமயோகம் இரவு 10:45 வரை. இன்றைய சுப நேரங்கள் சனிக்கிழமையாகின்று காலை 7 மணி முதல் 7:30 மணி வரையும், காலை 10:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 10 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் புதன் குரு இணைவு, கன்னியில் கேது பகவான், விருச்சிக ராசியில் சந்திர பகவான், கும்பராசியில் செவ்வாய் சனி சுக்கிரன் இணைவு, மீன ராசியில் சூரியன் ராகு. இந்த கிரக நிலைகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை நம்ம பார்த்துருவோம். முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நிறைய கஷ்டம், வேலையில் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சிரமம், ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், உடம்பு அசைச்சு கசிச்சு வேறு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக இருக்கும். சரி, இதெல்லாம் கஷ்டத்தோடு நின்றுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எவ்வளவு சிரமப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியும் லாபத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு போயிடுது இந்த நாள். காரிய வெற்றி அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. ஆனால் சிரமத்தின் பேரில் தான் நடக்கும், கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததான் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய செல்வாக்க, உங்களுடைய அதிகாரத்தை ரொம்ப சரியாக பயன்படுத்தி உங்களுக்கான காரியங்களை வெற்றியுடன் முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. பொறுப்புகள் அதிகரிக்கும், அதன் மூலமாக வேலைப்பளுவும் அதிகரிக்கக்கூடிய சூழல். அதையெல்லாம் தாண்டி இறுதியில் நீங்கள் எடுத்த காரியம் ஜெயிக்குதா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக ஜெயிச்சும், கவலை வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததான் மிதுன ராசி. பல நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு இன்று சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. தந்தை மகனுக்கும் உண்டான உறவு நிலை, மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலையில் சற்று மந்தத்தன்மை ஏற்படுவதற்குண்டான ஒரு சூழலை இன்றைய நாள் ஏற்படுத்தி தரும். அந்த உறவுகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பயணத்தில் தொலைதூர பயணங்களை சற்று நிராகரிக்கிறது அப்படிங்கிறது தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. கடகராசி. கடகராசிக்கின்று கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்தால் போதும், நம்ம அதை இதையும் பேசி குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணிடுவோம். தேவையில்லாத வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறது இன்றைய நாள் 90% உங்களுக்கு நன்மையை கொடுத்துரும். தொழில் சம்மந்தமாக எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யாதீங்க. தொழிலில் ப்ரெஷர் டென்ஷன் இருக்க தான் செய்யும் இன்னைக்கு. அதுக்காக திடீர் முடிவுகளை இன்றைக்கி தொழில் சார்ந்து எடுக்க வேணாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. சிம்மராசி. சிம்மராசிக்கின்று வேலைப்பளு அப்படிங்கிறது, உடல் உழைப்பு அப்படிங்கிறது சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். அதனால் ஏதாவது பிரச்சனையா சார் அப்படின்னா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. வேலைப்பளு அதிகரிக்கும், அதிகரிச்சுட்டு போகுது. உடலை இன்னும் ஆரோக்கியமாக ஆகிறதுக்கு உண்டான வேலை தான் செய்ய போகுது. இல்லையா நீங்களே வாக்கிங் போகிறது பிடிக்கிறது, மறுபடியும் இன்னொரு ஒரு கிலோமீட்டர் சேர்த்து நடப்போம் அப்படின்ற மாதிரியான சிந்தனையெல்லாம் இன்றைய நாள் வரும். வாழ்க்கை துணையை மட்டும் சற்று அனுசரித்து போகக்கூடிய ஒரு சூழல் என்று. வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், வியாபாரம் விருத்தியாகும், வியாபாரிகள் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்குள்ளே வருவாங்க. வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். உங்களுடைய காரியங்களுக்கு நீங்கள் வேகமாக இருக்க போகிறீங்க. அடுத்தவங்க காரியங்களுக்கு வேறு ஏதாவது சொல்லி உங்கள்கிட்ட ஒரு காரியம் வாங்க முடியாது இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, திட்டமிட்ட காரியங்களை வெளியில் சொல்கிறதுனால தேவையில்லாத டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய திட்டங்களை உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, பொறுமையாக அதை செயல்படுத்துங்க. வேலையில் சின்ன சின்ன கௌரவ குறைச்சல்கள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. என்னென்னா, நீங்கள் செஞ்ச வேலையை இன்னொருத்தர் குத்தம் சொல்லுவாங்க, இப்படி செஞ்சுருக்கலாம் அப்படி செஞ்சுருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவங்க அதை இறங்கி அந்த வேலையை செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு செய்யவும் தெரியாது. ஆனால் நீங்கள் செய்கிற வேலையை இப்படி பண்ணிருக்கலாமா அப்படி பண்ணிருக்கலாமான்னு சும்மா ஒரு மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இருங்க. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்தது துளாராசி. துளாராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, ரொம்ப தெளிவான மனநிலைமை. இன்னைக்கு யார் என்ன சொல்கிறாங்க, ஏன் அந்த காரியத்துக்காக இந்த விஷயத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சிந்திப்பீங்க. இதுக்கு முன்னாடி கிடைச்ச அனுபவங்களை சரியாக பயன்படுத்தி அந்த சிந்தனையும் அந்த சிந்தனைக்குண்டான திட்டமும் அந்த திட்டத்துக்குண்டான வெற்றியும் இன்றைய நாள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். உறவுகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உடல் உழைப்பு அப்படிங்கிறது சற்று அதிகரிக்க வேண்டிய ஒரு சூழல். தாயாருக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வந்து நீங்குவதற்குண்டான ஒரு காலகட்டமாகவும் இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் உங்களுடைய திறமை அப்படிங்கிறது அனைவரும் பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க இல்லைன்னு சொல்லலை, அந்த ஹார்ட் ஒர்க் உண்டான ரிசல்ட் அப்படிங்கிறது பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழலாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ரொம்ப ரொம்ப தைரியமாக, எங்கே இருந்து தான் இவ்வளவு தைரியம் உங்களுக்கு, இந்த ஸ்பிரிட்டெல்லாம் எங்கேருந்து வருது அப்படிங்கிறது நம்மளால் யோசிக்கவே முடியாது. அவ்வளவு தைரியமாக இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அதே போல் இன்னும் சொல்லப்போனால் சகோதர வழியும் மாமனார் வழியும் சின்ன சின்ன கசப்பான அனுபவங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். அதையெல்லாம் பற்றி யோசிக்க மாட்டீங்க. அக்கம் பக்கத்தினர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும், அதுவும் யோசிக்க மாட்டேங்க. என்ன காரணம், ரொம்ப தைரியமாக பேசணும்னா சின்ன சின்ன நீ என்ன இப்படி பேசுகிறோன்னு சொல்லி சண்டைக்கு வருவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முழுமையாக பூர்ணமான வெற்றி உங்களுக்கு உண்டு. சுய முயற்சியால் அனைத்தும் சாத்தியமே அப்படிங்கிறத உணர்வீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பேச்சில் கொஞ்சம் வினோதமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு காரியம் நினச்சிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஒரு வார்த்தைகளை பேசுவோம், அது புரிஞ்சுக்கிறவங்க தவறாக புரிஞ்சுக்குவாங்க. அதனால் சின்ன சின்ன குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இருந்து வந்த தடைகள் நீங்கும். எந்நேரமும் தொழில் சார்ந்த விஷயங்களும் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சூழலும் இன்றைய நாள் உருவாகுது அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு சுய சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. ஏன் எதுக்குன்னு பார்க்காம பாரபட்சம் பார்க்காம செலவுகளை செய்யக்கூடிய ஒரு சூழல். தொழில் சார்ந்த அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே உறுத்திட்டே இருக்கும். இப்படி எப்படி செய்யலாம், அப்படி இப்படி செய்யலாம், அலைச்சல் வருது, செலவுகள் வருது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, பிடிக்கிறது, ஆச்சா பூச்சா அப்படின்னு எந்நேரம் தொழில் சிந்தனையாகவே இருந்துகிட்டு இருக்கும். இந்த சிந்தனை என்ன பண்ணுதுன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய கணவனை மனைவியை மறந்துடுவோம், குழந்தைகளை மறந்துடுவோம், பெற்றோர்களை மறந்துடுவோம். எந்நேரம் தொழில் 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 தொழில். ஏன்னா தொழில் அவ்வளோ ப்ரெஷர் இன்னைக்கு வரப்போகுது. சமாளித்து வந்துடுவீங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் வர்றதை எதிர்கொள்ள வேண்டிய நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அதுதான் மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு என்னென்னவெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும், லாபத்தை தரும் அப்படின்னு நினச்சிட்டு சில காரியங்களை செய்வீங்க இல்லையா? இன்றைக்கி இதை செஞ்சால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிரும், ஒரு பிளான் இருக்கும், இப்படி போயிடலாம், இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய அந்த முயற்சி லாபம், அதாவது அளவுக்கு மிஞ்சிய லாபம், சரிங்களா? இயல்பாக கேஷுவலாக கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கும், கிடைக்காம போகாது. அளவுக்கு மிஞ்சிய ஒரு ஆசை, அளவுக்கு மிஞ்சிய ஒரு லாபம் தேவையில்லாத செலவுகளையும் அலைச்சலையும் மன உளைச்சலையும் தரக்கூடிய ஒரு சூழலாய் இன்றைய நாள் சொல்லுகிறது. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் பாத வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குனாலும் இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. லக்னத்தில் சனி பகவான் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் குறைவாகவும் கொஞ்சம் தடித்த உடல், கொஞ்சம் கருமை நிறம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்ற கிரகங்களுடைய பார்வை சேர்க்கையை பொறுத்து நிறம் மாறுபடும். கொஞ்சம் உயரம் குறைவாகவும் கொஞ்சம் தடித்த நிறமாக இருக்கிறதுக்கும் கொஞ்சம் கருப்பாக நிறமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நல்ல நிர்வாகத்திறன் உண்டுங்க இவங்ககிட்ட, நல்ல நிர்வாகத்திறன் உண்டு. அப்படியே அம்முனி மாதிரி அமுக்கினி மாதிரி அப்படியே அமைதியாக இருந்து பேசியே உங்களுடைய காரியத்தை சாதிச்சுவாங்க. மௌனமே காரிய வெற்றிக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். எல்லாத்தையும் பயப்பட வச்சுருவாங்க இவங்களுடைய செயல்பாடில். இவங்களை கண்டா ஒரு பெரிய பயம், அவ்வளவு நேர்மையாக அவ்வளவு கண்ணியமாக நடந்துக்குவாங்க, சரிங்களா? சில நேரங்களில் எனக்கு சாமி வருது பிடிக்குது இந்த மாதிரி எல்லாம் போயிடுங்க. ஸோ ரொம்ப நேர்மையானவர்கள். மற்றவர்கள் இவரை கண்டு பயப்படும் அளவுக்கு இவங்ககிட்ட உண்மையும் நேர்மையும் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நாளைக்கு ஒரு நல்ல அற்புதமான பதிவோட நாளை சந்திப்போம். மேலும் உங்களுக்கு உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி நம்மளை பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.